சாங்க்ய யோகம் இரண்டு, அத்தியாயம் இரண்டு. ஸ்ரீ பகவத்கீதை. ஸ்ரீ பகவத்கீதை. தமுவாச ரிஷிகேஷ பிரஹசனிவ பார்த சேனையோருபயோர் மத்தியே விஷீதந்தமிதம் வச ஏ திருதராஷ்டிர மகாராஜா. இரு சேனைகளுக்கு நடுவே துயர்ற்றுக் கொண்டிருந்த அர்ஜுனனை பார்த்து ஸ்ரீகிருஷ்ணர் இதை சிரிப்புடன் கூறினார். ஸ்ரீ பகவான் உவாச அசோச்சானன்வசோச்சஸ்தம் பிரஜாவாதாம் ச பாஷ்சயே கதாசுனகதாசுஞ்ச நானுவசந்தி பண்டிதா. ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், அர்ஜுனா, நீ துயரிக்கத் தகாதவர்களைப் பற்றி துயரிக்கிறாய். அதோடு அறிவு திறமையுடன் பேசுகிறாய். ஆனால் ஞானிகள் இறந்தவர்களுக்காகவும் உயிரோடு உள்ளவர்களுக்காகவும் துயரிக்க மாட்டார்கள். டோட் ந த்வேவாகம் ஜாது நாசம் ந த்வம் நேமே ஜனாதிபா ந சைவ ந பவிஷ்யாம சர்வே வயமத் பரம். டோட் அர்ஜுனா, நான், நீ, இங்கே உள்ள ராஜாக்கள் நாம் ஒருபோதும் இல்லாதவர்கள் அல்ல, எதிர்காலத்திலும் நாம் இல்லாமல் போக மாட்டோம். டோட் தேகினோஸ்மின் யதா தேகே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்தர பிராப்தி தீரசத்தத்ர ந முக்கியது. டோட் எப்படி ஒருவரின் உடலில் குழந்தை பருவம், இளமை, முதுமை என்பவை ஏற்படுகிறதோ அப்படியே மரணத்தின் பின்னரும் மற்றொரு உடலை அடைகிறான். ஞானி இதனை பற்றி கவலைப்படமாட்டான். டோட் மாத்ராஸ்பர்ஷாஸ்து கவந்தேய சீதோஷ் சுகதுக்கதா ஆகமாபாயினோ நித்யா தாம் சிதிக்ஸ்வ பாரத. அர்ஜுனா, எந்த ஒரு உணர்வுகளின் தொடர்பும் சில நேரங்களில் குளிர்ச்சியாகவும், சில நேரங்களில் சூடாகவும், சில சமயங்களில் சுகமாகவும், சில சமயங்களில் துக்கமாகவும் தோன்றும். அவை நிரந்தரமில்லாதவை. அதனால் அவற்றை பொறுத்துக்கொள். யம் இன வேதேந்தியதே புருஷம் புருஷர்ஷப் சமதுக்கசுகம் தீரம் சோமுதத்வாய கல்பதே. டோட் அர்ஜுனா, யாரையும் இந்த உணர்வு தொடர்களால் பாதிக்க முடியாது. யாருடைய மனம் சுகதுக்கங்களில் சமமானதாக இருக்கிறதோ அவர் நிச்சயமாக மோட்சத்திற்கு தகுதியானவர். டோட் நாசதோ வித்யதே பாவ நாபாவோ வித்யதே சத் உபயோரபி திருஷ்டோந்த வனயோசத்தத்வதரபி. அசத்தியான நாசமாகும் உடலுக்கு நிலைத்த நிலை இல்லை. ஆனால் ஆத்மா என்றென்றும் நிலையானது. சத்தியையும் அசத்தியையும் உணர்ந்த ஞானிகள் இதை தெளிவாக கண்டுள்ளனர். டோட் அவிநாசி து தத்வித்தி ஏன் சர்வமிதம் ததம் விநாசமவேசியாசிய ந கசித் கர்துமர்ஹதி. அர்ஜுனா, இந்த உலகம் அனைத்தையும் பரவியிருக்கும் பரமாத்மா நாசமற்றவன். அந்த பரமாத்மாவை அழிக்க யாருக்கும் முடியாது.